Hi friends, this is Doctor G. MANOHARAN, gastroenterologist, Chennai. This is your channel D D Gastro Care. இந்த பதிவில் நம்ம என்ன பேச போகிறோம்னா, அந்த யங் பீப்புள் அதிகமாக நம்ம பார்க்கக்கூடிய ஒரு கிளினிக்கல் ப்ராப்ளம். அது என்னன்னு கேட்டிங்கன்னா ஃபிஷர் இன் ஏனோ. அதுவே செல்ஃப் எக்ஸ்பிளனேட்டரி. இந்த டயக்னோசிஸே பார்த்தீங்கன்னா ஃபிஷர்னா வெடிப்பு, இன் ஏனோனா வேனஸில் நம்ம ஆசன வாயில வரக்கூடிய வெடிப்பு. இது வந்து நோய் அல்ல, இது ஒரு இன்ஜுரி, செல்ஃப் இன்ஃப்ளிக்டட், நம்மளே நம்ம ஏற்படுத்திக்கிற ஒரு காயம். இது வந்து ரொம்ப அதிகமாக காணப்படுது யங்ஸ்டர்ஸில், அதுவும் பெரும்பாலும் பெண்கள் கிட்ட, இளம் பெண்கள். இதுக்கு காரணம் வந்து கான்ஸ்டிபேஷன். இந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஏனல் கனாலை சுற்றி வரக்கூடிய பைல்ஸு, ஃபிஷரு, ஃபிஸ்டுலா, இது எல்லாத்துக்குமே பேசிக்காக என்ன பிரச்சனைனா கான்ஸ்டிபேஷன். கான்ஸ்டிபேஷனுங்கிறது என்ன? கட் தினைக்கும் மலம் போகாதது, அல்லது போகிறப்ப ரொம்ப முக்கிய கஷ்டப்பட்டு போகிறது. அப்படி ஹார்டான மோஷன் அந்த ஆசன வாய் கிழியும் போது அது ஒரு சின்ன சாஃப்ட் ஸ்கின் தானே, அது வந்து கிழிச்சு விட்ருவோம் ஒரு இடத்துல. அது பெரும்பாலும் வந்து இந்த அடிப்பகுதி ஆறா சிக்ஸ் ஓ கிளாக்னு சொல்லுவோம், அந்த இடத்துல கிழிச்சு விட்ருவோம். சில பேருக்கு ரெண்டு இடத்துல கூட கிழிப்படும். அப்படி கிழியும் போது அது என்ன ஆகும், ஒரு சின்ன ஊண்டாயிடும், ஒரு நூல் மாதிரி தான் அது முதல்ல கிழிபடும். அப்புறம் என்ன ஆகும், அடுத்தடுத்த நாட்கள்ல இதே மாதிரி ஹார்ட் ஸ்டூல்ஸ் போக போக அவங்களுக்கு என்ன ஆகிடும், அது வந்து மோஷன் போகிறப்ப வலி எரிச்சல் இருக்கும். போயிட்டு வந்ததுக்கப்புறம் கூட பல நிமிஷங்கள்லேருந்து பல மணி நேரம் வரைக்கும் அந்த வலி எரிச்சல் இருந்துகிட்டே இருக்கும். மோஷன் வந்துச்சுன்னா ஏன் வருது, ஏன்டா போகணும்னு பயத்தில் they will even postpone it. அப்படி என்ன ஆகும்னா ஒரு ஸ்டேஜில் கட்டாயமாக போக வேண்டிய கட்டாயம் வரும்போது இன்னும் அந்த ஸ்டூல்ஸ் மோர் ஹார்ட் ஆகிடும், அதிகமாக ஹார்டாகி இன்ஜுரி அதிகமாகி மோஷன் போகிறப்ப மோஷன் மேலே தீட்டின மாதிரி பிளட் வரும். இதுதான் வந்து கிளாசிக்கல் சிம்டம் அவங்க சொல்கிறது. அப்படி தான் இருக்கும். அது ஒன்றும் பெருசாக கஷ்டப்பட்டு டெஸ்ட்லாம் பண்ணி கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம்லாம் இல்லை, ஹிஸ்ட்ரியிலே கண்டுபிடிச்சிடலாம். யங்ஸ்டர்ஸு கான்ஸ்டிபேஷனு, மோஷனில் தீட்டின மாதிரி மோஷன் வந்து பிளட் வருது, ஹார்டாக வருது, ஆப்வியஸ்லி it's only Fisher. நம்ம பார்க்கும்போது ஏன் பார்க்கணும்னா அது அக்யூட்டாக இருக்கா, க்ரானிக்காக இருக்கா, சூப்பர்ஃபிஷியலாக இருக்கா, அந்த நான் ஆப்ரேட்டிவாகவே கன்சர்வேட்டிவ் மேனேஜ்மெண்ட்லேயே சரி பண்ணிடலாமா, இல்லை சர்ஜரி பண்ணுற அளவுக்கு மோசமாக இருக்காங்கிறத பார்க்கறதுக்காக தான் நாங்கள் வந்து படுக்க வச்சு எக்ஸாமின் பண்ணுவோம். இது வந்து காமனாக நம்ம பார்க்கக்கூடியது. ஏன் பெண்களுக்கு அதிகம் அப்படின்னா, அவங்க வந்து காலேஜில் ஸ்கூலில் அவங்களுக்கு டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் கம்ஃபர்டபுளாக இருக்காது, ட்ராவல் பண்ணுவாங்க, நிறைய நேரம் ட்ராவல் பண்ணி வேலைக்கு போகணும், ட்ராவல் பண்ணி வரணும். அதனால் என்ன பண்ணுறாங்க, அவங்க தண்ணி சரியாக குடிக்கிறது இல்லை டெலிபரேட்டாக. So that leads on to hard stools. இது ஒரு ரீசனாக நான் யோசிக்கிறேன். ஈவன் ஜென்ஸு கூட நிறைய தண்ணி குடிக்க முடியாத வேலையில் இருக்கிறவங்க, அல்லது காய்கறிகள் கீரை நிறைய சாப்பிட்டு ஸ்டூல்ஸை சாப்பிட்டா வச்சுக்காமல் இருக்கிறவங்க எல்லாருக்கும் இது வரும். நான் எல்லா நாளும் கரெக்டாக தான் டாக்டர் போகிறேன், எனக்கே வந்துச்சுன்னு சில பேர் கேட்பாங்க. அவங்க முப்பது நாள் இருபத்தஞ்சு நாள் கரெக்டாக போயிருப்பாங்க. என்னைக்காவது ஒரு நாள் அல்லது ரெண்டு நாள் அவங்களுக்கு ஃபார் சம் ரீசன் அவங்களுக்கு ஹார்டாக போகும், கிழிஞ்சு கிழிவு ஏற்பட்டுரும். ஆனால் அது மாதிரி பேஷண்ட்ஸ்லாம் சூப்பர்ஃபிஷியலாக இருக்கும், சிம்பிளாக இருக்கும், அது வந்து க்யூர் ஆகிடும். அடுத்தடுத்த நாள் வந்து அவங்க சாஃப்டாக பல்கியாக போகிறப்போ அது க்யூர் ஆகிடும். சில பேஷண்ட்ஸுக்கு அக்யூட்ங்கிறது கிரானிக் ஆகிடும். அவங்களுக்கு தான் இப்போ நம்ம வைத்தியம் சொல்ல போகிறோம். இது ஒரு பெரிய நோய் அல்ல, நம்மளா ஏற்படுத்திக்கிட்ட ஒரு காயம்.
ஆனால் என்னென்னா எவ்ரிடே மார்னிங் வந்து இது ஒரு பெரிய ரிச்சுவல். மோஷன் போகணுமா, போய் தாங்கணுமா, போகாமே இருக்க முடியாது. போனால் இந்த அவஸ்தை அவஸ்தை போனோன்னு சரியாச்சுன்னா அதுவும் இல்லை, it will be lingering for more time. So அன்றைக்கி பூரா அவங்களுக்கு அந்த நாட்டிலுடைய பொட்டன்ஷியலே அவங்களால வேலை செய்ய முடியாது. ஸோ இது மாதிரிலாம் இருக்கிறதுனால இது சின்ன ப்ராப்ளமாக இருந்தாலும் இது நான் என்ன அட்வைஸ் பண்ணுறேன்னா, நிறைய பேர் சொல்லாமே அவசரப்பட்டுட்டு இருப்பாங்க, சொல்ல மாட்டாங்க. இதை ஒரு நோயாக எடுத்துகிட்டு போய் யார்கிட்ட லேடி டாக்டர்கிட்ட போகிறதா, ஜென்ஸ்கிட்ட போகிறதா, கைனகாலஜிஸ்ட் போகிறதா, இதெல்லாம் ஒரு கன்ஃபியூஷன் வரும். அதெல்லாம் ஒன்றுமே தேவையில்லை. நீங்கள் சொன்னாலே கண்டுபிடிச்சிருவோம். நீங்கள் வந்து டாக்டர்ஸில் மேல் ஃபீமேல்னு டிஸ்கிரிமினேட் பண்ண வேண்டியதில்லை. ஓவரீஸ் அவைலபிள் நெய்பர்ஹுட்டில் நீங்கள் போங்க, பார்த்து அவங்க ஒரு சர்ஜனாக இருந்தால் ப்ரிஃபரபிள். அவங்க மேலாக இருந்தாலும் சரி ஃபீமேலாக இருந்தாலும் சரி, ஒரு general surgeon will do the best. அவங்க படுக்க வச்சு பார்த்துருவாங்க, பார்க்க தான் செய்வாங்க. அது இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் போட முடியாது, உங்களை வந்து ஸ்ட்ரெச் பண்ணி எதுவுமே பண்ண உங்களுக்கு பெயின் இருக்கும், விட மாட்டீங்க. அந்த அளவுக்கு பெயின் இருக்கும். தொட்டாலே வலிக்கும், தொட்டாலே ரத்தம் வரும், அந்த மாதிரி இருக்கும். அதனால யாரும் உங்களை மேனிப்புலேட்லாம் பண்ண மாட்டாங்க. சூப்பர்ஃபிஷியலாக இருந்துச்சு, சின்னதாக இருந்துச்சுன்னா we will give you three weeks treatment. என்ன கொடுப்போம்னா கொஞ்சம் அந்த மசில் ரிலாக்ஸன்ஸ், சிட்ஸ் பாத்ரூம்னு சொல்லுவோம். சுடுதண்ணியில் ஒரு விட்டாடின் அல்லது டெட்டால் போட்டு நல்லா மேக்ஸிமம் பேரபிள் வார்ம்த், எவ்வளோ சூடு தாங்க முடியுமோ அந்த அளவுக்கு தண்ணி எடுத்துட்டு ஒரு டப்ல, ஒயிட் மவுத் டப்ல, அமேசான்ல கம்மோட்ல அதுக்குன்னு சிட்ஸ் பாத் டப்புன்னு கூட விற்கிறதா சொன்னாங்க. அதை போட்டுட்டு உட்காந்துட்டு சுடுதண்ணியில் கொஞ்சோண்டு ஏதாவது ஒரு ஆன்டிசெப்டிக்கை போட்டுட்டு நீங்கள் அந்த ஆசனவாய் அமிழ்ற மாதிரி காலையில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் மோஷன் போனதுக்கு பிறகு நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஒரு மூணு வாரம் உட்காரணும். ஹை ஃபைபர் டயட் எக்ஸ்ட்ரா கொடுப்போம் நாங்கள். ஹை ஃபைபர் டயட், மோஷன் சாஃப்டாக போகிறதுக்கு காய்கறி நிறைய சாப்பிட சொல்லுவோம், தண்ணி சாப்பிட சொல்லுவோம். சில சமயத்தில் இன்ஃபெக்ஷன் இருந்துச்சுன்னா ஆன்டிபயோட்டிக் கொடுப்போம். இதெல்லாம் பெயின் கில்லர்ஸ் கொடுப்போம். லோக்கலாக அந்த மசில் ரிலாக்ஸன். ஏன்னா இது ஏன் இந்த புண்ணு ஆற மாட்டேங்குது அப்படின்னா, ஏன் வந்து அக்யூட் புண்ணு வந்து கிரானிக் ஆகுதுன்னா, அந்த வெடிப்புக்கு கீழே வந்து ஒரு ஸ்பிங்டர் இருக்குது, இன்டர்னல் ஏனல் ஸ்பிங்டர்னு. அது நம்ம எப்படி நம்மள அறியாமல் கண்ணு சிமிட்டுறோமோ அது மாதிரி தன் நம்மள அறியாமல் அது அப்பப்போ சுருங்கி விரிஞ்சுக்கிட்டே இருக்கும். ஏன்னா அந்த கேஸ் பில்டப் ஆகிறப்போ மோஷனுக்கு ஊடால அது அப்பப்போ வெளியே போகணும், அதுக்காக அது விரியும். அப்போ என்ன பண்ணுறது, சின்ன நூல் மாதிரி இருக்கிற அந்த புண்ணை அது நடுப்புற பிடிச்சி இழுத்து இழுத்து விட்டு ஒரு டைமண்ட் ஷேப்பில் ஆக்கி விட்டு அதுதான் பெருசாக்கி விட்டுருது. அதனால இந்த சிட்ஸ் பாத்தில் நீங்கள் உட்காரும்போது அந்த மசில் ரிலாக்ஸ் ஆகுது. அது நீங்கள் அந்த தண்ணியிலேருந்து எந்திரிச்ச பிறகும் அந்த ரிலாக்ஸ் பொசிஷனில் ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் இருக்கும். அந்த டைமை பயன்படுத்திக்கிட்டு இந்த புண்ணு வந்து மைக்ரோ மில்லிமீட்டர் மைக்ரோ மில்லிமீட்டர் ஆறும். அதனால தான் ஒரு த்ரீ டு ஃபோர் வீக்ஸ் குறையாம உட்கார்ந்தா தான் ஆறும். அவசரப்படக்கூடாது. பொறுமையாக நீங்கள் இதை கரெக்டாக நீங்கள் கடைப்பிடிச்சிங்கன்னா நைன்டி பர்சன்ட் தப்பிச்சிடலாம் ஆப்ரேஷன் இல்லாமல். அது ஒழுங்காக செய்தும் புண்ணு ஆறலை அப்படின்னா யோசிக்கவே வேண்டாம். சரி, டே கேர் ப்ரொசீஜர் மாதிரி காலைல அட்மிட் ஆனீங்கன்னா மத்தியானம் பண்ணிடுவோம், அன்றைக்கி நைட்டில் அடுத்த நாள் காலைல வீட்டுக்கு போயிடலாம். அதுக்கப்புறமும் கூட இந்த புண்ணு ஆத்துறதுக்கு, ஏன்னா ஒரு புண்ணு ஆத்துறதுக்கு நாங்கள் இன்னொரு புண்ணு பண்ணுவோம். என்ன சர்ஜரி என்ன பண்ணுவோம்னா, இந்த ஸ்பிங்டர் இருக்கு இல்லையா, அதுதானே ஆற விடாமல் பண்ணிட்டு இருக்கு அந்த இன்டர்னல் ஸ்பிங்டர். அதை வந்து ஒரு இன்னொரு இன்சிஷன் போட்டு டெம்பரரியாக அதை பேரலைஸ் பண்ணி விட்டுருவோம். அது திருப்பி கூடுறதுக்குள்ள இந்த புண்ணு ஆறிடும். Very simple. அதனால இது அவஸ்தைப்படாதீங்க, டாக்டர் சொல்றதுக்கு யோசிக்காதீங்க, பண்ணிடுங்க. பண்ணதுக்கு அப்புறம் ஒன்று medical management three weeks, if fails surgery, அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஒரு மூணு வாரம் அந்த தண்ணியில் உட்காந்து சரியாக போயிடும். அதுக்கப்புறம் மலச்சிக்கல் வராமல் நல்ல காய்கறிகள் தண்ணியெல்லாம் நிறைய சாப்பிட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆசனவாய் பக்கத்தில் எந்த பிரச்சனையுமே வராது. சரியா? இது உங்களுக்கு இருக்கலாம், உங்கள் கூட இருக்கிறவங்களுக்கு இருக்கலாம். இதை நீங்கள் எல்லாருக்கும் சொல்லுங்க, ஷேர் பண்ணுங்கள். சிம்பிள் விஷயத்தை சிம்பிளாகவே ட்ரீட் பண்ணி சரி பண்ணிக்கோங்க. ஏன்னா எவ்ரிடே மார்னிங் வந்து ஒரு பெரிய ரிச்சுவல் பயம் வந்துச்சுன்னா அன்றைக்கி பூரா உங்களுக்கு சரியாக இருக்காது. சரியா? அதனால் தயவுசெய்து இதை ஒரு சீரியஸாக எடுத்துக்கிட்டு உங்களை பார்த்துக்கோங்க. Thank you very much.